الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. உலகை படைத்து இந்த உலகை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கடைபிடித்து நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், அவர்களை பின்துயர்ந்தவர்கள், அன்று வரைக்கும் இன்று வரை யாரெல்லாம் கடைபிடித்து நடக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதும் எம்மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹுனால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜும்மாவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகிலே வாழும் பொழுதோ இன்னென்ன காரியங்களை தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றான். அப்படியான காரியங்களை செய்யுமாறும் இன்னென்ன காரியங்களை செய்ய வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறான், அவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறும் அல்லாஹை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்று நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஒரு முஸ்லீமாக வாழ்வதனால் நம்முடைய வாழ்வு ஒரு வரையறுக்கப்பட்ட வாழ்வாக இருக்கின்றது. உலகிலே 600 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாழுகின்ற இந்த பூமியிலே அவரவருடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற முறையில், அவரவருடைய நாட்டுக்கு ஏற்ற முறையில், அவரவருடைய தொகுதிக்கு ஏற்ற முறையில் எல்லா வகையிலேயும் மாறுபடுவார்கள். ஆனால் இஸ்லாமியராக இருக்கின்ற நாம் எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான், நம்முடைய நடைமுறை ஒன்றுதான், நமக்கு வழிகாட்டி நபிதான்.
அவர் என்ன முறையிலே அவருக்கு காண்பித்திருக்கிறார்களோ அதை எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும் அந்த முறையில தான் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்த்து மறுமையிலே அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும், சொர்க்கத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்றிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா வழிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை செய்வதிலே நமக்கு ஆசை ஏற்பட வேண்டும், மனதுக்கு அதிலே ஒரு ஆரோக்கியம் ஏற்பட வேண்டும், விருப்பம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கை வழிமுறை நமக்கு பிடிக்கல, நமக்கு கஷ்டமாக இருக்கின்றது, சிரமமாக இருக்கின்றது, அது நமக்கு ஒரு அருவருப்பாக இருக்குது என்று நம்முடைய உள்ளத்திலே தோன்றுமாக இருந்தால் நம்மிடத்தில் ஈமான் கிடையாது. ஒரு நாளும் நபிகளாருடைய வழிமுறைகளை விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாங்கள் அடைய முடியாது, சொர்க்கத்தை அடைய முடியாது, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நாங்கள் தப்பிக்க முடியாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, பொதுவாக நாங்கள் மார்க்க விஷயங்களிலே ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக கற்றுக்கொள்வதற்கு நாம் விரும்புவதில்லை. மார்க்கத்துடைய விடயங்களை தெளிவாக புரிகிற மாதிரி, இது எனக்கு தொடர்ந்து தேவைப்படும் என்ற வகையில் அதை நாங்கள் கற்றுக்கொள்வதில்லை. அந்த இடத்தில் எது தேவையோ அதை அந்த இடத்தில் சமாளிச்சுட்டு போயிடுவோம். நான் 40 வருஷம் 50 வருஷமா வாழ்கிறேன்னு சொன்னால் என்னை எழுப்பி ஒரு விஷயத்தை கேட்டால் தெரியாது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஜனாசாவுடைய சந்தர்ப்பம், ஒரு ஜனாசா ஒருத்தர் வஃபாத்தாக இருக்கிறார். அந்த வஃபாத்தாகிய அந்த ஜனாசாவுக்கு நாங்கள் துவா செய்யணும். நம்முடைய ஒரு செய்தி வருது நமக்கு, இன்னாரு வஃபாத்தாகி விட்டார். அந்த தகவலை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நம்மளோடு இருந்த ஒரு சகோதரர் வஃபாத்தாகி விட்டார். நம்ம எப்படி துவா கேட்கும்? குறைந்தது அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமு என்று சொன்னால் இந்த இரண்டு வார்த்தைகளை எனக்கு முறையாக சொல்ல தெரியாது. நான் 40 வயசு, 50 வயசு, 55 வயசு, இந்த நாட்டிலே 10 வருஷம், 20 வருஷம், 15 வருஷம் எல்லாம் வாழ்கிறேன். இந்த வார்த்தையை நான் கேட்கிறேன். ஆனால் எனக்கு அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமு என்று செல்ல தெரியல. எத்தனையோ பாசையில சொல்றாங்க ஒவ்வொருத்தரும். ஒரு மெஸ்ரிக்கார மாதிரி ஒருத்தன் சொல்றா, யமன்கார மாதிரி ஒருத்தர் சொல்றாரு, அமெரிக்காக்கார மாதிரி ஒருத்தன் சொல்றார். என்ன சொல்றாருன்னு விளங்குது இல்லை. சோதரர், நாங்கள் கவலைப்படணும். நாங்கள் ஒரு முஸ்லீம், நாங்கள் ஒரு மூமின். என்னுடைய தந்தை மரணித்திருக்கிறார், அந்த தந்தைக்கு அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமு என்று சொல்ல தெரியாது. என்னோட கம்பெனியில வேலை பார்க்கிறார், என்னுடைய உறவினர்ல ஒருத்தர் வஃபாத்தாக இருக்கிறார், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய நண்பர் ஒருத்தர் எனக்கு மிக அருகாமையில் இருந்து மரணித்திருக்கிறார், அவருக்கு அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமு என்று சொல்ல தெரியாது.
இப்ப நாங்கள் முஸ்லீம்கள் இஸ்லாத்துக்காக போர்க்கொடி தூக்குறோம். இஸ்லாம் உயர வேண்டும் என்பதற்காக நாங்கள் செலவினம் செய்கிறோம். இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக ரத்தம் சிந்த தயாராக இருக்கிறோம். நம்மளை விட பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற பலஸ்தீனாக இருக்கட்டும், ஈராக்காக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், அங்கே இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு இன்னல்கள் துன்பங்கள் ஏற்படும் பொழுது கொதிக்கின்றோம். ஆனால் தன்னோட இருந்த ஒரு சகோதரன் மரணித்திருக்கிறார், சுபஹானல்லாஹ், அவருக்கு அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்று சொல்ல தெரியாது. அப்ப நாங்க முஸ்லீம்களா? நாங்க மூமிங்களா? இந்த மார்க்கத்துக்கான நம்முடைய உள்ளத்திலே என்ன வச்சிருக்கிறோம்? படிக்கணும் சகோதரர்களே. இரண்டு வார்த்தையுள்ள ஒரு பிரார்த்தனையை எங்களால் மரணமிட முடியவில்லை, உச்சரிப்போடு செய்ய முடியவில்லை. நாங்க யோசிக்கணும். நாங்க பேசுகின்ற தமிழ் மொழியிலே ஏதாவது ஒரு எழுத்தை மாற்றி சொன்னால் எங்க போயிரும்? வேற இடத்துக்கு போயிரும். வேற அர்த்தத்தை புரிஞ்சு கொள்வோம், நாங்க சிரிப்போம். அப்ப படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னாடி ஆகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு மனிதனுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயம், அதை கூட நமக்கு செய்ய தெரியாது. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு என்னண்டா, நாங்கள் ஒரு மனிதனுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது நாங்கள் நினைச்சு கொள்ளக்கூடாது அவருக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம் என்று. அவருக்காக அல்ல, நாங்கள் இன்னொருத்தருக்கு பிரார்த்தனை செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய வானவர்கள் நமக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த மனிதனுடைய பாவங்களை மன்னி அல்ல நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது வானவர்கள் யாரா இந்த மனிதனுக்கு மன்னிப்பாயாக. வானவருடைய தொகை எத்தனை? ஒரு மலக்கா, இரண்டு மலக்கா, மூணு மலக்கா நமக்காக துவா செய்வார்கள். எண்ணற்ற பல்லாயிரக்கணக்கான வானவர்கள் நாங்க ஒரு துவா செய்யும் பொழுது பல்லாயிரக்கணக்கான வானவர்கள் நமக்காக துவா செய்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட சிறப்பான புகழான ஒரு விஷயத்தை ஒரு பிறருக்கு ஒரு ஜனாசாவுடைய விஷயத்திலே ஒரு அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமு என்று சொன்னால் சொல்ல தெரியல, கேட்காத மொழிகள் போல இருக்கின்றது. எனவே அன்புள்ள சகோதரிகளே, இதை நாங்கள் மாற்றத்தில் ஏற்படுத்த வேண்டும். இப்ப பொதுவாக ஒரு செய்தி கேள்விப்படுகின்றது, அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? சில பேர் ஒரு ஜனாசாவை அறிவிச்சென்றா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் முடிச்சிருவார்கள். அதில் என்ன பொருள்? இன்னா லில்லாஹி, இன்னா நிச்சயமாக நாங்கள், லில்லாஹி அல்லாஹ்வுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி நிச்சயமாக நாங்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன் அவன் பக்கமே நாங்கள் போக போறோம். அப்ப இந்த பிரார்த்தனையில் இந்த வசனத்தில் என்ன அந்த ஜனாசாவுக்கு போய் சேரப்போகுது? இப்ப நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்ப இது பொதுவாக இந்த இன்னா லில்லாஹி என்பது திடுக்கிடக்கூடிய ஒரு ஆபத்தான நாம நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் நடந்துட்டுன்னு சொன்னால் இதை நம்ம சொல்லலாம். ஒரு ஆக்சிடென்ட் கேள்விப்படுறோம், சொல்லலாம். ஒரு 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 காற்று அடிச்சு ஒரு பூகம்பத்தை கேள்விப்படுறோம், சொல்லலாம். ஒரு நினைச்சு பார்க்காத ஒரு விபத்து ஏற்பட்டு சொல்லலாம். அப்ப நமக்கு துவாண்டாலும் என்னன்னு தெரியாது, ஒரு எதிர்பாராம நடக்கக்கூடிய ஒரு ஆபத்துல சொல்லக்கூடிய நமக்கு தெரியாது. எனவே யாராவது மரணித்து செய்தி கிடைச்சால் நாங்க முதலாவது சொல்லணும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது அவருக்கு சொல்லக்கூடிய விஷயம் அல்ல, இது நமக்கு சொல்கிறோம். இதை நம்ம சொல்லிட்டோம்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம்னு அர்த்தம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை நாங்கள் சொல்லிவிட்டால் இரண்டு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறோம். என்னது? முதலாவது அல்லாஹ்வுடைய கலா. அல்லாஹ் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சிட்டான், அல்லாஹ் ஒரு விஷயத்தை முடிவெடுத்து விட்டான், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது கதிர். அல்லாஹு தாலா கலா கதிர் என்று சொல்கின்றோமே, ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகத்தில் வாழ்வதற்கு எல்லாத்துக்கும் கலா கதிர் ஒன்று இருக்கிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்வு நடந்திருக்கின்றது என்பதை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லும் பொழுது நாங்கள் நினைச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சொல்றோம் இன்னா லில்லாஹி, எதுக்கு சொல்றோம்னு நமக்கு தெரியல, எதுக்கு நாங்க சொல்றோம்னு நமக்கு தெரியல. அப்ப நாங்க அதை புரிஞ்சு கொள்ளணும். எப்படின்னு சொன்னால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய கலா கதிரை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அல்லாஹ்வுடைய தீர்மானம், அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, அல்லாஹ்வுடைய முடிவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் அந்த இன்னா லில்லாஹியுடைய அந்த பொருள், அதனுடைய அர்த்தம் அதுதான். அப்ப நாங்கள் அதை சொல்லும் பொழுது இந்த நிலை நமக்கு வர வேண்டும். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவுல 156வது வசனம் 57வது வசனத்தில் இந்த இன்னா லில்லாஹியை பற்றி அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். எனவே யாராவது மரணிக்கும் பொழுது நாங்கள் இதை இன்னா லில்லாஹியை மாத்திரம் முடிச்சுக் கொள்ளக்கூடாது. அது ஒரு துவா. இரண்டாவதாக அந்த ஜனாசாவுக்கு நாங்கள் சொல்லும் பொழுது அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமு என்பதை தெளிவாக முறையாக உச்சரித்து நாங்கள் சொல்ல வேண்டும். ஒரு ஜனாசாவுக்கு நாங்கள் இரண்டு வகையில் செய்யலாம். ஒன்று எழுதி செய்யலாம், எழுதி அனுப்பலாம், அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமுஹு. அல்லது நாவினால நாங்கள் சொல்லணும். நாவிலான சொல்வதுதான் ஏற்றமானது, சிறப்பானது. அது ஒரு துவாவாக இருந்து கொண்டு ரேடியோ போட்டுக்கிட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இங்கே அப்படி அல்ல. ஒரு துவா செய்கிறேன் என்ற உணர்வோடு, அச்சத்தோடு, அல்லாஹ் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வோடு அந்த துவாவை நாங்கள் செய்ய வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஜனாசா தொழுகையிலையும் தான் ஒரு ஜனாசாவுடைய செய்தி கேள்விப்படும் கூட நம்முடைய உலமாக்கள் சொல்வார்கள், ஆக குறைஞ்சது அல்லாஹு மக்ஃபிர் வர்ஹம்ஹு என்று சொல்லுங்கள் என்று. எல்லா ஹதீஸிலையும் நம்ம தேடி பார்த்தோம் என்றால் அப்படி எங்கேயுமே கிடையாது. இப்போ ஒரு ஜனாசா தொழுகையில் என்ன ஓதணும்? மூன்றாவது தக்பீருக்கு பிறகு அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வாஃபி வஃஅன்ஹு வஅக்ரிம் நுஸ்லஹு வவஸ்ஸி முத்ஹலஹு வஅக்ஸிலஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜ் வல் பர்த் வனக்கிஹி மினல் ஹதாயா கமா யுனக்க ஸௌபல் அபியல மினத் தனஸ். இப்படி ஒரு 4 வரி உள்ள ஒரு துவா இருக்கின்றது. இந்த துவாவை நாங்கள் எல்லோரும் ஓதுகிறோம்னா ஹதீஸில் வந்தது இந்த துவாவை முழுமையாக ஓத சொல்லி. ஆனால் தொழுவிக்கிற இமாம் கூட சொல்லுவாரு, குறைஞ்சபட்சம் அல்லாஹ் மக்ஃபிர் வர்ஹம் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த குறைஞ்சபட்சம் என்று ஹதீஸில் வரல, குறைஞ்சபட்சம் அல்லாஹ் மக்ஃபிர் வருங்கன்னு வரல. இது எப்படி வருதுன்னு சொன்னால், ஒருத்தன் தொலைவாரான், அவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஈயாக்க நஅபுது வரத்தான் தெரியும் என்றால் அவ்வளவு வரையாக ஓதிக்கொள்ளு. சரி, இந்த 40 50 60 வயசாகியும் ஒரு ஜனாசாவுடைய தொழுகையில ஓதக்கூடிய அந்த பிரார்த்தனையை நாங்கள் பாடமிடவில்லை என்றிருந்தால் நம்முடைய ஈமானுடைய நிலை, இந்த மார்க்கத்துக்கு நம்முடைய பங்கீடு, நம்முடைய உள்ளத்திலே மார்க்கத்திலே விஷயங்கள் எவ்வளவு எவ்வளவு நுழைந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். உலகளாக ரீதியிலே நாளாந்தம் அப்டேட்டுகள், எத்தனையோ தொழில்நுட்பங்கள், இந்த ஜவ்வால, போன்ல, லேப்டாப்ல எவ்வளவோ வந்து அப்டேட், அதை புதுசு புதுசாக போட்டு போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், மற்றவங்களை படிப்பிக்கிறோம், சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை, நபிகளாருடைய வழிமுறை, தன்னுடைய தாய் தந்தைக்கு கூட காசு கொடுத்து கொண்டாந்து துவா பண்ண வைக்கிற சூழல் தான் நாங்கள் இருக்கிறோம். மார்க்கத்துக்கு ஆர்வம் இருக்கிறது, செலவழிக்க ஆர்வம் இருக்குது, நேரம் கொடுக்க ஆர்வம் இருக்குது, இதை செய்யணும்னு ஆசை இருக்கின்றது. ஆனால் 2 சொற்கள் 3 சொற்கள் உள்ள ஒரு வரியை நம்மளால் பாடமாக்க முடியல. சகோதரர், முடியல என்ற அர்த்தம் அல்ல, நம்முடைய சோம்பரித்தனம், பொடுபோக்குத்தனம், இது தேவையில்லை. சில சகோதரர்கள் சில விஷயத்தை என்ன செய்வாங்கன்னா அந்த இடத்திலே முடிச்சுக் கொள்வார்கள். ஒரு பிரச்சனை வந்து அந்த இடத்துல முடிச்சாச்சு, முடிச்சுட்டு போயாச்சு, அதை அடுத்த முறை பார்த்துக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு பபா கிடைக்குது, குழந்தை கிடைக்குது. அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும் என்பதை அந்த நேரத்தில் அவர் தெரிஞ்சு கொள்வார். இன்னும் ஒரு குழந்தை கிடைக்குது, அந்த நேரத்தை திருப்பி தேடுவார், இந்த குழந்தைக்கு என்ன செய்யணும். ஏற்கனவே நம்ம குழந்தை கிடைச்சிச்சு, என்னென்ன செஞ்சோம் அதெல்லாம் அவருக்கு நினப்பு இல்லை. இப்போ ரமதான் வருது, நோன்பு வருது, இந்த நோன்பு எப்படி பிடிக்கணும், எப்போ விடணும், என்ன செய்யணும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்குவார். அடுத்த நோன்பு வருது, அந்த ரமதானுடைய ஃபர்து என்ன, ஷரத் என்ன, சுன்னத் என்ன, எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனால் உலகளாக விஷயத்தில் நாங்கள் யாரும் யார்கிட்ட எதுவும் கேட்கறது இல்லை. அதில் நாங்கள் அப்டேட் ஆகி படித்து தெரிஞ்சு முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறோம்.
எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் மார்க்கத்துடைய விஷயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய மார்க்கம் சம்பிரதாயம் அல்ல. எல்லாரும் தொழுகிறாங்க நம்மளும் தொழு, இது அல்ல மார்க்கம். எல்லாரும் பள்ளிக்கு போற நம்ம, அது அல்ல மார்க்கம். எல்லாரும் ஓதுறாங்க நம்ம, அப்படி அல்ல மார்க்கம். நாங்கள் அதனை முறையாக தெளிவாக சரியாக புரிந்து கொண்டுதான் நாங்கள் அதை செய்யணும். இல்லாவிட்டால் அது மார்க்கம் அல்ல. நாங்கள் நடிக்கிறோம். இந்த நடிப்பை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நமக்கு புகழ் கிடைக்காது, உயர்வு கிடைக்காது, சொர்க்கம் கிடைக்காது, அல்லாஹ்வுடைய ரிலா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் விரும்பக்கூடியது கிடைக்காது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாருக்காவது ஒரு முசீபத் வந்துடுச்சு, ஒரு தவிர்க்க முடியாத, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு முசீபத் அவருக்கு ஏற்ப, மாமின் அபதின் யுசாபு பி முசீபத்தின் ஃபயகூலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு ஆளுக்கு ஒரு முசீபத் வந்துட்டுன்னு சொன்னால் அந்த இடத்திலே அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அதோட சேர்த்து சொல்வார்கள், அல்லாஹும்ம அஜிர்னி மின் முசீபத்தி வஹ்லிஃப்லி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சோதனையில இருந்து என்னை விடுதலையாக்கி இதைவிட சிறந்ததை நீ கொடுப்பாயாக என்று இந்த பிரார்த்தனையை சொல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவேதான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபி சலமா அவர்கள் மரணிக்கும் போது அவரை போல் ஒரு கணவன், அவரை போல் ஒரு நல்ல மனிதன், அவரை போல் ஒரு தந்தை, அவரை போல் என்னுடைய லைஃபுக்கு பார்ட்னர் கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த பிரார்த்தனை ஓதுகிறார்கள், உலகத்திலே சிறந்த மனிதனான, எல்லா படைப்புகளையும் விட சிறந்த மனிதனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் அந்த வயோதிப நிலைமையில் உள்ள பெண்ணை கரம் பிடிக்கிறார்கள் சொன்னால் நபிகளாருடைய அந்த பிரார்த்தனை அதை முறையாக சரியாக இஹ்லாஸோடு அதை பிரார்த்திக்கிறார்கள், அல்லாஹ் கொடுக்கின்றான். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மோமின் இடத்தில் இந்த நிலைமை வர வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஒருத்தர் மரணித்திட்டார், அந்த மரணத்துக்காக நாங்கள் துவா செஞ்சோம், சரி, அந்த குடும்பத்துக்கு நாம் என்ன செய்கிறோம்? இதெல்லாம் நம்ம இதில் பார்க்கிறோம். அந்த குடும்பத்துக்கு ஒரு ஜனாசா விழுந்தால் அந்த ஜனாசாவுடைய குடும்பத்துக்கு நாங்கள் அசா செய்யணும், ஆறுதல் சொல்லணும், அவர்களை நம்மளில் ஒருவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும், அவருடைய கவலைகளை நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும். ஆனால் நாங்கள் எடுத்து என்ன செய்வோம்? மூத்தாயிட்டாராமா, எப்படி மூத்தாயினாரு? ஆஸ்பத்திரி. ஏன் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்க? நீங்கள் இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கணும். ஏன்னா இவர் தீர்மானித்த மாதிரி ஒரு வயசையும் காலத்தையும் நேரத்தையும். ஏன் நீங்கள் அங்கே போனீங்க? அங்கே போயிருக்கலாமே, இங்கே போயிருக்கலாமே. இது அல்ல. அல்லாஹ்வுடைய இன்னா லில்லாஹி சொல்லிட்டோம் என்றால் அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை நாங்கள் நம்பிக்கொண்டோம். 3 நாளைக்கு அவர்களுக்கு நாங்கள் அசா என்று சொல்லக்கூடிய ஆறுதல் சொல்லணும். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லம் அல்லாஹ் அஜ்ரக்கும் வஹ்ஸன அல்லாஹ் அஸாக்கும் வகஃபர லி மையத்திக்கும். அல்லாஹ் உங்களுடைய கூலியை மகத்தானதாக்கட்டும், உங்களுடைய கவலையை அல்லாஹ் உங்களுக்கு அழகானதாக்கட்டும், உங்களுடைய ஜனாசாவுக்கு இருக்கிற அவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்கட்டும். இந்த பிரார்த்தனை அவர்களுக்கு நாங்கள் ஓதுவோம். ஓதுறோமா? போய் இருந்துட்டு நம்ம பேசுகிறோம். மூத்தாயிட்டா இப்போ அடுத்த இந்த வேலையில் யார் பார்க்குறது, கடை யார் பார்க்குறது, தொழில் யார் பார்க்குறது, எத்தனை பிள்ளைகள் இருக்கு, இதுக்கு என்ன செய்ய போகிறீங்க, விடியே விடியே இருந்து கதைஞ்சிட்டு இருப்போம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுத்த இந்த துவாவை ஒரு நாளாவது அவங்களோட கையை பிடிச்சி அவங்களை மானக்கா செஞ்சு அல்லம் அல்லாஹ் அஜ்ரக்கும் வஹ்சன் அல்லாஹ் அஸாக்கும் வகஃபர லி மையத்திக்கும். சுன்னாவை உயிர்ப்பிப்பது கிடையாது, உயிர்ப்பிப்பது கிடையாது. ஏன் நாம செய்கிறோம் இல்லை? நமக்கு பாடம் இல்லை, நமக்கு பாடம் இல்லை. சில பேர் தோலை தட்டி கூல் கூல் சரி எல்லாம் சரியாகும் இன்ஷா அல்லாஹ், எல்லாம் ஹைராகும் அப்படி ஏதோ சொல்லிட்டு வந்துடும். அப்படி அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்துக்குமே அவர்கள் அழகான முன்மாதிரியாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாஷா அல்லான்னு சொல்றோம். நம்முடைய மாஷா அல்லாஹ் எதுக்கு சொல்லணும்? ஒரு மூமினுக்கு சந்தோஷமான வியப்பான தனக்கும் அது கிடைக்கலாம்னு நினைக்கின்ற வகையில் வரும் பொழுது அதுக்கு நாங்கள் மாஷா அல்லாஹ் சொல்லணும். மாஷா அல்லாஹ், மா ஷா அல்லாஹ், மூணு சொல்லும். மா ஷா அல்லாஹ், மாஷா அல்லான்னு சொல்லணும். நாம் அதை எப்படி சொல்றோம்? மாஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ் என்றால் அல்லாஹ் நாடி ஒன்று நடக்கும். மா ஷா அல்லாஹ் என்றால் அல்லாஹ் நாசமாக்கி ஒன்று நடக்கும். அந்த சீன்ல நொக்கத்தை வச்சீங்கன்றால் அதான் சரி. சீன்ல நொக்கத்து இல்லாம மா சான்னு கேட்டீங்கன்றால் அல்லாஹ் நாசமாக்கி அல்லாஹ் கெடுதியாக்கிறது ஆகிறது. குளிக்க போய் சேத்த பூசிட்டு வர கதை மாதிரி தான் இது. அப்போ அது ஒரு மாஷா அல்லாவை நாம சொல்ல தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க மாஷா அல்லா, மாஷா அல்லா. மாஷா அல்லான்னா என்ன? நாசமா போன்ற அர்த்தம். அதை முறையா செல்லணும். மாஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டியதை ஷீனை சீனாக சொல்லிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் அக்பர், தடம் பிறந்ததை போன்று ஆகிவிடுகின்றது. அப்ப இதை நாம படிக்கணுமா படிக்கக்கூடாதா? இது படிக்கணும். இது எவ்வளவு காலம் எடுக்கும், எவ்வளவு நேரம் எடுக்கும், எந்த பல்கலைக்கழகத்துக்காக போகணுமா? முதலாவது இவைகளை உணர வேண்டும். நாமளாக எல்லாரும் சொல்ல நம்ம சொல்லக்கூடாது, எல்லாரும் பேச சொல்லக்கூடாது, அது விளங்கணும், முறையா தெரியும். எனவே மாஷா அல்லாஹ் என்பது கூட ஒரு திக்ரு. அந்த திக்ரை நாங்கள் முறையாக சொல்ல வேண்டும். எழுத்துக்களை மாற்றும் பொழுது, உச்சரிப்புகளை மாற்றும் பொழுது எதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோமோ அதுக்கு எதிர்மறையான கருத்து அதில் இருக்கின்றது. எனவே அன்றாட நாங்கள் பாவிக்கின்ற அல்ஹம்துலில்லாஹ் இருக்கட்டும், மாஷா அல்லாஹ், ஓ துவா செய்வது, ஓ தும்மியவருக்கு ரஹமக்கல்லாஹ், இவைகள் எல்லாத்தையும் நாங்கள் முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும்.
நாங்கள் கேட்டறிவோடு மாத்திரம் இருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. எழுத்து வடிவத்தில் நாங்கள் படித்து மரணமிட்டுக் கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக, கபூல் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.